திடீர் பண வரவு, எப்போ முதலீடு போட்டிருப்பீங்க, அது பெரிய அமௌண்ட் சேர்ந்து வரும். நாள் பட்டு வராமல் இருந்த கடன் வந்து சேரும். பெண்களால் ஒரு ஆதாயம், புதையல் யோகம், லாட்ரி யோகம், இன்சூரன்ஸ் பணம் வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு, பெரிய ஒரு பொருளாதார புரட்சி ஏற்பட போகுது. நல்ல விதமாக சாதகமாக பயன்படுத்திங்க. இல்லை ரிட்டையர் ஆனவங்களுக்கு அந்த பெனிஃபிட் வராமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கிறனாக்கா அந்த அமௌண்ட், பெனிஃபிட் அமௌண்ட் ஒரு பெரிய தொகை உங்களுக்கு வந்து சேரும். பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கும் பிள்ளை, அதாவது பெற்றோர்களும் குழந்தைகளுக்கும் இந்த உறவு மேம்படும். பிள்ளைகள் வந்து படிப்பில் கவனம் செலுத்துவார்கள், நல்லபடியாக பரீட்சை எழுதுவாங்க. அதுவும் குறிப்பாக பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்கள் திறம்பட எழுதுவார்கள், நல்ல மார்க் எடுப்பாங்க. பெற்றோர்கள் சந்தோஷப்படும் அளவுக்கு பரீட்சை நன்றாக எழுதிவிட்டு வருவார்கள். தடைப்பட திருமணம் இந்த மாதம் கைகூடும். பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளும் சரி, ஆண் பிள்ளைகளும் சரி, கண்டிப்பாக வரன் அமையும். பெண் பிள்ளைகள் அதுவும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அரசு வேலை மாப்பிள்ளை உடனடியாக அந்த மாதிரி கிடைக்கும். ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போனவங்களே மறுபடியும் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தொழிலதிபர் மாப்பிள்ளையோ, ஒரு பேங்க்கில் வேலை செய்கிற மாப்பிள்ளையோ. விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, தொழில் மூலியமாக ஒரு ஆதாயம், வருமானம் அதிகப்படியாகும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, உங்கள் செய்யும் தொழிலில் நீங்கள் ஒரு தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்த இந்த மாதம் ஒரு சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய திறமை வெளிப்படும் போது அனைவரும் பாராட்டுவார்கள். ஒளிஞ்சிருந்த உங்களுடைய திறமை வெளிவரப்போகிறது. ஒரு பெரிய தொழிலதிபரும் சிறந்த ஒரு ஒரு வேலை செய்யும் இடத்தில் சிறந்த பெஸ்ட்டு ஒர்க்கர்ன்ற அவார்டோ, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்கிறது. அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதனை படைப்பீங்க. வெளிநாடு வெளிமாநிலம் சென்று அவார்டு, பட்டங்கள், பதக்கங்கள் வாங்கிட்டு வருவீங்க. வீட்டுக்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு சாதகமாகவும் இருக்கிறது. கலை, சினிமா துறை, மீடியா துறை, நியூஸ் துறை, எழுத்துத்துறை, எதுவாக தான் இருக்கட்டும், உங்களுடைய கலைத்துறையிலும் இந்த மாதம் ஒரு பெரிய ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகுது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் ராகு பகவான் இருப்பது பிள்ளைகளுக்கு உடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதே போல் உங்களுக்கு பல விதமான மன சஞ்சலங்கள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், கிடைக்காத பொருள் மேல் விபரீத ஆசை ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தவறான ஒரு வழியில் பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்ற எண்ணம்லாம் ஓடும். தவறான உறவு மூலியமால் பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் திடீர் பணம் வரவும் இருக்குது. ஏன்னா உச்சமற்ற சுக்கிரன் அங்கே இருப்பது, ராகுவோடு இணைந்திருப்பது, திடீர் பண வரவு. எப்போ முதலீடு போட்டிருப்பீங்க, அது பெரிய அமௌண்ட் சேர்ந்து வரும். நாள் பட்டு வராமல் இருந்த கடன் வந்து சேரும். பெண்களால் ஒரு ஆதாயம், புதையல் யோகம், லாட்ரி யோகம், இன்சூரன்ஸ் பணம் வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு, பெரிய ஒரு பொருளாதார புரட்சி ஏற்பட போகுது. நல்ல விதமாக சாதகமாக பயன்படுத்திங்க. இல்லை ரிட்டையர் ஆனவங்களுக்கு அந்த பெனிஃபிட் வராமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கிறனாக்கா அந்த அமௌண்ட், பெனிஃபிட் அமௌண்ட் ஒரு பெரிய தொகை உங்களுக்கு வந்து சேரும். அதில் கவனம் த கவ பயன்படுத்துவதில் தான் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு ஐந்தில் புதன் இருப்பது கண்டிப்பாக நீங்கள் எந்த வயதினாலும் இருக்கட்டும், வயதான நடுத்தர வயது, இளைஞர்கள் எல்லா மாதத்துலாம் ஒரு காதல் வலையில் விழ வாய்ப்பு தெரிகிறது. இந்த மாதம் கவனம் தேவை. கிடைக்காத பொருள் மீது ஆசை வைக்காதீங்க. முட்டி மோதி மூக்க உடச்சிக்காதீங்க. காதல் செய்பவர்களுக்கு சக்ஸஸ் இந்த மாதம். ஏற்கனவே பிரிந்த காதல்கள் மறுபடியும் ஒன்று சேரத்துக்குள்ளும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து காதலர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கிறது. பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கும் பிள்ளை அதாவது பெற்றோர்களும் குழந்தைகளுக்கும் இந்த உறவு மேம்படும். பிள்ளைகள் வந்து படிப்பில் கவனம் செலுத்துவார்கள், நல்லபடியாக பரீட்சை எழுதுவாங்க. அதுவும் குறிப்பாக பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்கள் திறம்பட எழுதுவார்கள், நல்ல மார்க் எடுப்பாங்க. பெற்றோர்கள் சந்தோஷப்படும் அளவுக்கு பரீட்சை நன்றாக எழுதிவிட்டு வருவார்கள். உங்கள் ராசிக்கு ஆறில் சூரியன் இருப்பது தந்தையுடைய ஆரோக்கியத்துக்கு கவனம் தேவை. தந்தையால் ஒரு பிரச்சனையும், தந்தைக்கு ஒரு உடல் ஆரோக்கியமும், தந்தை சொத்தில் பூர்வீக சொத்தில் ஒரு சிக்கலும் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இதெல்லாம் போக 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 சரியாகிவிடும். அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கும் உடன் பணிபுரிபவர்களுக்கும் ஒரு சிக்கல். குடும்பம் லஞ்சம் வாங்காமல் இருங்க, அதில் ஒரு சிக்கலில் மாட்டிருக்குங்க. அதனால் வந்து அரசு வேலை தேடுபவர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணும். அதனால் வந்து இந்த மாதம் கொஞ்சம் சாதகம் குறைவாக இருப்பதுனால விடாமுயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உங்களை வீடு தேடி வரும். ஏழில் குரு பகவான் இருப்பது உங்கள் ராசிக்கு திருமணம் கைகூடும். நாள்பட்ட தடைப்பட்ட அந்த திருமணம் தடைப்பட்ட திருமணம் இந்த மாதம் கைகூடும். பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளும் சரி, ஆண் பிள்ளைகளும் சரி, கண்டிப்பாக வரன் அமையும். பெண் பிள்ளைகள் அதுவும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அரசு வேலை மாப்பிள்ளை உடனடியாக அந்த மாதிரி கிடைக்கும். ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போனவங்களே மறுபடியும் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தொழிலதிபர் மாப்பிள்ளையோ, ஒரு பேங்க்கில் வேலை செய்கிற மாப்பிள்ளையோ கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கைகூடும். பெண் அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கும் வேலையில் ஒரு பொண்ணு நீங்கள் நினச்ச மாதிரியே கிடைக்கும். தடைப்பட்ட அனைத்து தடைகளும் விலகி உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும்.
நிறைய நீங்கள் சுப காரிய விசேஷம் கலந்து கொள்வீங்க. சுப க செலவு நிறைய விரயம் இருக்கும். நல்லதே நடக்கும். அதனால் வருத்தப்பட வேணாம். வீண் செலவு, தேவையில்லாத செலவுலாம் வராது. ஒரு இடம் வாங்கினா இடம் வாங்கலாம், நல்ல செலவு. ஒரு நகை வாங்குறதுக்கு யோகம் இருக்குது, நகை வாங்கலாம். குடும்ப பெண்கள் குறிப்பாக நகை வாங்குகிற யோகம் இருக்குது. இடம் வாங்கலாம், நகை வாங்கலாம். வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜு, லக்ஸுரி பொருள் என்ன வேணாலும் வாங்கலாம். வண்டி வாங்கின யோகம். ஒரு வண்டி, பழைய வண்டி வச்சுருக்கீங்களா, புது வண்டி வாங்கலாம். பழைய காரே ஓட்டிக்கிறீங்களா, புது கார் வாங்கலாம். இதுக்கெல்லாம் யோகம் நல்லா இருக்குது. வீடு வாங்கணும் இல்லாத ரொம்ப நாளாக வீடு இல்லாமல் இருக்கிறீங்களா, ஒரு வீடு கட்டும் யோகம், இல்லை வாங்கும் யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீட்டில் போக வாய்ப்பு இருக்குது. இடம் மாறணும், இடம் மாறலாம். இடம் வீடு மாற்றணும், மாற்றிக்கலாம். சாதகமாகவும் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மனைவி பேரில் ஒரு தொழில் தொடங்கலாமா? கண்டிப்பாக தொடங்கலாம். மனைவி பேரில் ஒரு இடம் வாங்கி போடலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். ரொம்ப சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள அந்த உறவு மேம்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். அந்நியான உறவு வேண்டும். அதே போல் டைவர்ஸ் ஆகணும்னா ஒன்று சேருவாங்க. இல்லை திருமணம் டைவர்ஸாக ஆணும் கூட மறு திருமணத்துக்கு காத்திருக்கல, கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு அனைத்துமே இந்த மாதம் தனுசாசிகளுக்கு கண்டிப்பாக நடக்கும். குரு சாதகமாக இருக்கிறாரு. இந்த மாதத்தில் அட்சய திதி வருகிறது. பதினேழாம் தேதி சித்திரை பதினேழு அன்று நகை வாங்கும் பெண்களை கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு நகை வாங்கி சேர்த்து வைங்க. கடன் வாங்கி கூட வாங்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு முதலீடு பண்ணதுனால தாராளமாக நகை வாங்கி வாங்குங்க. நிறைய நகை சேரும். லட்சுமி கலாச்சாரம் வீட்டில் சேரும். அதனால் எந்த குறையும் கிடையாது. அதே போல் அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் இருபத்தொன்னாந்தேதி ஆரம்பிக்கிறது. முதல் வாரம் பயங்கரமான வெயிலாக இருக்கும். உடம்பில் அக்கறை தேவை. வெளியே வெயிலில் வெளியே வருவதை தவிர்க்குங்க. குழந்தைங்கள் பெரியவங்கள்லாம் முக்கியமாக வெயிலேருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். இரண்டாவது வாரம் மழை வந்து கொஞ்சம் குளிர்ச்சி ஆகிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். கூடுமான பழங்களை மோர் ஆகாரம் நீர் ஆகாரமாக சாப்பிடுங்க. நீர் ஆகாரம் எந்த அளவுக்கு சாப்பிடணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதே போல் சித்ரா பௌர்ணமி இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி சித்திரை இருபத்தி மூணாந்தேதி சித்ரா பௌர்ணமி வருகிறது. ஆண்டு அனைத்து கோயில்களிலும் விசேஷ பூஜை நடக்கும், கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று ஒரு வழிபாடு பண்ணி பூஜை போட்டு நாலு பேர் அன்னதானம் செஞ்சுட்டு வருங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் விடுவுக்கு வந்துடும். பொடி பொடியாக போயிடும் கஷ்டங்கள். வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், கல்யாணம் வரும் கல்யாணம் நடக்கும், வீடு வாங்க முடியாது வீடு வாங்கலாம். எப்படி இப்படி அனைத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்க பௌர்ணமி பூஜை போட்டு வாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை தரும். ஆகவே இந்த சா இந்த மாதத்தை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.